ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமானவங்களாக இருந்தாங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருந்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை சரி செய்யலாம். இந்த திருப்புகழ் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்குவதற்காகவும், கணவனும் சரி மனைவியும் சரி ஒற்றுமையாக இருப்பதற்கு இந்த திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. இது தனித்தனியாக பாராயணம் பண்ணுறதை விட கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து பாராயணம் பண்ணாங்க அப்படின்னா அதி விரைவில் பலன் வந்து கிடைக்கும். ஒற்றுமை வந்து இரண்டு பேருக்கும் இடையே அதிகரிக்கும், அந்யோன்யம் பிறக்கும், கருத்து வேறுபாடு நிச்சயமாக இருக்காது. இந்த திருப்புகழ் பாடல் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய பாடல் வரிகளை கொடுக்குறேன், கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அன்றாடம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு பாடலை திரும்ப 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 பாடிக்கொண்டே இருங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளானது கிடைப்பதோடு இல்லாமல் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.